Hi viewers, welcome back to aayudham arivom. அறுபது செகண்ட் போதும். சீனா இந்தியாவுக்கு எதிராக கட்டி எழுப்பிய அந்த பாதுகாப்பை இந்தியா தொலைச்சிட்டு போய் தாக்குதல் நடத்துறதுக்கு வெறும் அறுபது செகண்ட் போதும். ஒரு மிசைல் அவங்க இன்டர்செப்ட் பண்ணாலும் பரவாயில்ல, நோ இஷ்யூஸ். ரெண்டாவது மிசைல் துல்லியமாக போய் தன்னோட இலக்கை அடிக்கும். நான் பேசிட்டு இருக்கிறது pralay missile. சமீபத்தில் சமீபத்தில்னா முப்பத்தி ஓராம் தேதி டிசம்பர் இருபத் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்ம drdo சண்டிப்பூர் டெஸ்ட் ரேஞ்ச் ஃபெசிலிட்டியில இருந்த பிரளய் மிசைலை சோதனை பண்ணியிருக்காங்க. இந்த டெஸ்டிங்கை சால்வோ ஃபயரிங் டெஸ்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோடைய எண்ட் யூசர் ட்ரையல்ஸ் அப்படிங்கிறது இப்போ வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிருக்கு. நீங்க பாருங்க, டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்ம drdo க்கு ரொம்ப பிஸியான ஸ்கெடியூலாகவே இருந்திருக்கு. டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி ஆகாஷ் என்ஜி மிசைலோடைய ட்ரையல்ஸ், அதே நாளில் கே ஃபோர் மிசைலோடைய சோதனை. இது பண்ணது எஸ்எஃப்சி படை. டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி நூத்தி இருபது கிலோமீட்டர் ரேஞ்சு கொண்ட பினாக்காவின் மிசைல் சோதனை. அதனால டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதி பிரளய் குவாசி பெலிஸ்டிக் மிசைலோடைய சால்வோ ஃபயரிங் டெஸ்ட். இப்படின்னு இந்தியா அடுத்தடுத்து தன்னுடைய மிசைல் சோதனைகளை வெற்றி மேல வெற்றி அடைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கான காணொலியில பிரளயோடைய இம்பாக்ட் இந்தியால எப்படி இருக்கும், குறிப்பா இதோடைய இம்பாக்ட் இந்தியாவை காட்டிலும் சீனாவிற்கு தான் இது பயங்கரமா இருக்க போகுது. ஏன்னா தற்போதைய சூழல்ல இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பஞ்சாயத்து வர போறது இல்லை, இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் தான் பஞ்சாயத்தா இருக்க போகுது. இந்தியா உருவாக்கக்கூடிய அனைத்து வகையான ஆயுதங்களையும் சீனாவை மையப்படுத்தி தான் இப்போ இந்தியா உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ சீனாவிற்கு இது எப்படி பதிலடி தரப்போகுது, சீனா இதை பார்த்து எப்படி பயப்பட போறாங்க அப்படிங்கிறத தான் இன்னைக்கான காணொலியில நாம பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது aayudham arivom. இது இந்திய defence update series. Let's dive into it நண்பர்களே. Pralay weapon system இது ஒரு மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம் அப்படிங்கிற மாதிரி இல்லை, like S four hundred Patriot air defence system மாதிரி இது இன்டர்செப்ட் பண்ணக்கூடிய மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம் இல்லை. It's a offensive surface to surface quasi ballistic missile. தாக்குதல் நடத்துறதுக்காக, குறிப்பா தரை டு தரை தாக்குதல் நடத்துறதுக்காக உருவாக்கப்பட்டிருக்கும் ஒரு மிசைல், லைக் இஸ்காந்தர் மாதிரி நம்ம சொல்லலாமே. நம்ம drdo சண்டிப்பூர்ல அடுத்தடுத்த ஒரே கேனிஸ்டர்ல இருந்து ரெண்டு பிரளய மிசைல்களை வித்தின் ஏ மினிட்ஸ் ஏவி இந்த சோதனையை நடத்தி காட்டியிருக்கிறாங்க.
Plus one, plus two, plus three and counting up.
அண்ட் முக்கியமா பார்க்க வேண்டியது, அந்த ரெண்டு மிசைலுக்குமே ஒரே மாதிரியான ட்ராஜெக்டரி பாத்தை ஃபாலோ பண்ணி தன்னோட இலக்கை எட்டி அடிச்சிருக்கு அப்படிங்கிறது தான். இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரே மாதிரியான ட்ராஜெக்டரி பாத்தை ஒரே கேனிஸ்டர்ல இருந்து அடுத்தடுத்து வந்த மிசைல்கள் ஃபாலோ பண்ணியிருக்கு. இதுதான் ரொம்ப முக்கியமான கீனோட். இது மூலியமா இந்தியாவுக்கு இருந்த கேப், பலிஸ்டிக் மிசைலுக்கும் க்ரூஸ் மிசைலுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அந்த கேப்பை இந்த பிரளயானது first tactical quasi ballistic missile அப்படிங்கிற பெயர்ல இது ஃபில் பண்ணியிருக்கு.
அது என்னப்பா டாக்டிக்கல் குவாசி பலிஸ்டிக் மிசைல் அப்படின்னு உங்க எல்லாருக்குமே கேள்வி வரலாம். ஃபர்ஸ்ட் பலிஸ்டிக் மிசைல் அப்படிங்கிறது, இப்போ நீங்க ஒரு பந்தை தூக்கி போடுறீங்கன்னா அது ஒரு ஆங்கிள் போய் எங்க வரும் அப்படின்னு கால்குலேட் பண்ணி உங்களால பாலை கேட்ச் பண்ண முடியும். அப்போனா அந்த பால் வந்து போடுற வேகத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஆர்க்கில் டிராவல் ஆகி கீழே வருது அப்படிங்கிறது தான். இந்த பலிஸ்டிக் மிசைலும் அந்த பால் மாதிரி தான் ஒரு ஆர்க்கில் அது டிராவல் ஆகக்கூடியது. பலிஸ்டிக் மிசைல் ஏவுனோடனே அதோடைய மேக்சிமம் ஆல்டிடியூடுக்கு ரீச் ஆன வாட்டி வித் ஹெல்ப் ஆஃப் கிராவிட்டி அதிகமான ஜியில் அது கீழ் நோக்கி வரும். இப்படி ஒரு மிசைலை நம்ம எதிரிக்கு எதிராக ஏவுன உடனே அந்த மிசைலானது ஹை ஆல்டிடியூட் ரீச் ஆன உடனே எதிரிக்கு சமிக்கை வந்துடும். இது மாதிரி நமக்கு எதிராக ஒரு மிசைல் லான்ச் ஆகியிருக்குப்பா பலிஸ்டிக் மிசைல் அப்படின்னு அது கண்டுபிடிச்சு அதோடைய ரேடார்ஸ் ஆனது கீழே வரக்கூடிய பாத் அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணி எந்த நேரத்தில் நாம மிசைல் அனுப்பிச்சா எங்க இன்டர்செப்ட் பண்ணா கரெக்டா இருக்கும் அப்படின்னு இன்டர்செப்ட் பண்ணுவாங்க. இதுதான் பலிஸ்டிக் மிசைலோட ஒர்க்கிங். அண்ட் பலிஸ்டிக் மிசைலுக்கு எதிராக இப்படிதான் எதிரி நாடுகள் செயல்படுவாங்க. கால்குலேஷன் அப்படிங்கிறது எதிரினால பண்ண முடியும் மிசைலை நம்ம ஏவுன வாட்டி. பட் இதுலயே சில ஃபின்ஸ் எல்லாம் பொருத்தி இந்த கடைசி நேரத்தில் மெனுவர் பண்ற மாதிரியான மாறுதல்களை பண்ணுவாங்க. அதெல்லாம் வேற மாதிரி. அடுத்து க்ரூஸ் மிசைல் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அது வந்து லோ ஆல்டிடியூட்லேயே டெரெயினுக்கு ஏற்ற மாதிரி மேலே கீழே மேலே கீழே அப்படின்னு ஹை வெலாசிட்டியில அது போய் எதிரியை தாக்கக்கூடியது. இப்போ இந்த ரெண்டுத்துக்கும் நடுவுல ஒரு மிசைல் உருவாகுது அப்படின்னா, அதாவது ஹை ஆல்டிடியூட் போகணும், ஹை ஆல்டிடியூட் போயிட்டு டெரெயினுக்கு ஏற்ற மாதிரி மேலே கீழே மேலே கீழே அப்படின்னு ஏறி போகுது அப்படின்னா அதுதான் குவாசி பலிஸ்டிக் மிசைல் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க இப்ப பாக்குற இந்த அனிமேஷன் பார்த்தாவே உங்களுக்கு புரியும். அதாவது பலிஸ்டிக் மிசைல் மாதிரியே மேக்ஸிமம் ஆல்டிடியூடுக்கு ரீச் ஆகும். பட் கீழே இறங்குது அப்படிங்கிறது ஒரே மாதிரி இறங்காது. பால் மாதிரி கீழே ஒரே பாத்துல வராது. பால் அப்படி வளைஞ்சு நெளிஞ்சு வந்துச்சுன்னா எப்படி இருக்கும், அது மாதிரி தான் அது இருக்கும். அந்த வளைவு நெளிவு எப்ப நடக்கும், எப்படி நடக்கும், எங்க நடக்கும், எந்த வெலாசிட்டியில நடக்கும் அப்படிங்கிறது எதிரிகள்னால டிஃபைன் பண்ண முடியாது. அந்த இடத்துல தான் இதை உருவாக்கும் நாடுகள் செக் வைக்கிறாங்க. ஸோ கால்குலேஷன் அப்படிங்கிறது எதிரி நாடுகளுக்கு கிடைக்காது. இது மூலியமா தன்னோட இலக்கை அதை அடிக்கிறது அப்படிங்கிறது சுலபமா இருக்கும். நம்ம pralay missile மேக்ஸ் சிக்ஸ் பிளஸ் வேகத்துல கீழ் நோக்கி வரும். மேக்சிமம் ஆல்டிடியூட் போன வாட்டி கீழே இருந்து வருதுன்னு சொன்னாலே அப்ப சிக்ஸ் மேக்ஸ் சிக்ஸ் பிளஸ் ஸ்பீட்ல வரும், which is a hypersonic speed. அந்த ஸ்பீட்ல வரும்போது ரேடார் ஒரு பாத்தை கால்குலேட் பண்ணி வச்சிருக்கோம். ஓகே இப்படிதான் வரும் அப்படின்னு கால்குலேட் பண்ணியிருக்கோம். ஆனா திடீர்னு ரேடார்ல இருந்து அந்த மிசைல் ஆனது மறைஞ்சிரும், வேற ஒரு இடத்துல அந்த மிசைல் ஆனது வரும். ஸோ அதற்கு நடுவில் என்ன நடந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த இடத்துல ஒரு மெனிவர் நடந்திருக்கு. மெனிவர் அப்படிங்கிறது இன்கமிங்கா எந்த ஒரு இன்டர்செப்டர் வராமே அந்த இடத்துல ஒரு மெனிவரிங் நடந்திருக்கு. இது அதோடைய பாத்தை ஆல்டர் பண்றதுக்காக அதுவே உருவாக்குன ஒரு மெனிவர் டெக்னிக். இந்த டெக்னிக்கானது இப்பதான் நடக்கும், இந்த நேரத்துல தான் நடக்கும் அப்படின்னு ஒரு கான்செப்டே இல்லை. அது இந்தியாவுக்கு மட்டும்தான் தெரியும் எப்ப நடக்கும், எங்க நடக்கும் அப்படிங்கிறது. இது மூலியமா எதிரிகள்னால அந்த எதிரினால இல்லை எதிரியோடைய ரேடார்னால அந்த பாத் அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணி இன்டர்செப்டரை ஏவுறது அப்படிங்கிறது கஷ்டம். கூடவே ஹைஜில மெனியூர் பண்ணிட்டு கீழே இறங்குது அப்படிங்கும் போது இது இன்டர்செப்ட் பண்றது அப்படிங்கிறது எக்ஸ்ட்ரீம்லி சேலஞ்சிங் ஒன்னா இருக்கும் எதிரி நாடுகளுக்கு. ஸோ இது மாதிரி கேரக்டரிஸ்டிக்ஸ் கொண்ட ஒரு மிசைலை தான் குவாசி பலிஸ்டிக் மிசைல் அப்படின்னு சொல்லுவோம். இதோடைய ட்ரெஜெக்டரியை இவங்க டிஃபைன் பண்றது குவாசி பலிஸ்டிக் ட்ரெஜெக்டரி அப்படின்னு தான் டிஃபைன் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் இதோடைய ஸ்ட்ராட்டஜிக் இம்பாக்ட்.
இதோட ஸ்ட்ராட்டஜிக் இம்பேக்டை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம அட்வைசரி சீனாவை எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம அவன் நாட்டுக்குள்ளே ஒரு தாக்குதல் நடத்த வேண்டும், செகண்டரி ஸ்ட்ரைக் பண்ணணும் அப்படின்னு ஒரு தாக்குதல் நடத்துகிறோம்னா, ஒன்றா அவனுடைய எல்லையில இருந்து ஒரு நூறு கிலோமீட்டர் மேக்சிமம் ஒரு முந்நூறு கிலோமீட்டர் வரைக்கும் தான் நம்மளால தாக்குதல் நடத்த முடியும். அதை தாண்டி அவனுக்குள்ள தாக்குதல் நடத்தணும் அப்படின்னா we surely rely on Agni series missiles. Agni மாதிரியான மிசைல்ஸை கொண்டு மட்டும்தான் அவனுடைய முந்நூறு கிலோமீட்டரை தாண்டி அவன் நாட்டுக்குள்ள ஒரு தாக்குதல் நடத்தணும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன்ல நாம இருக்கிறோம். கண்டிஷன்னு சொல்றதை காட்டிலும் ஒரு கன்ஸ்ட்ரைன்னு அதை நம்ம சொல்லலாம். பட் இது மாதிரி ஒரு தாக்குதல் நம்ம நடத்தின உடனே சீனா சும்மாவே இருக்க மாட்டான். அவன் பதிலுக்கு தாக்குதல் நடத்தினாலுமே உலக மேஜையில் அவன் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னவா இருக்குன்னா, இந்தியா எங்களுக்கு எதிராக அணு ஆயுதங்களை ஏவுறாங்க, ஸோ அணுசக்தியால் இயங்கக்கூடிய மிசைல்களை இந்தியா எங்களுக்கு எதிராக போடுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவன் ஏவுற மிசைல் இது மாதிரி கன்வென்ஷனல் மிசைலாக இருக்காது, அதாவது நியூக்ளியர் வார்ஹெட்டை பொருத்தக்கூடிய மிசைலாக இருக்காது. அவன்கிட்ட டாக்டிக்கல் மிசைல் இருக்கு, பட் நம்ம கிட்ட இல்லை. மேக்ஸிமம் நம்ம கிட்ட தனுஷ், பிருத்திவி மாதிரியான மிசைல்ஸ் ஆல்மோஸ்ட் முந்நூறு முந்நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் அப்படிங்கிறத தான் கவர் பண்ணோம், which is a ballistic missile. So பார்த்த ப்ரீ டிஃபைன் அவங்களால கால்குலேட் பண்ண முடியும். பட் அவனுங்க அனுப்பும் போது இது மாதிரியெல்லாம் இல்லை. அவனுங்க டாக்டிக்கல் மிசைலாக சாலிடாக அனுப்புவானுங்க இந்தியாவுடைய ஐநூறு கிலோமீட்டர் ரேஞ்ச் அடிக்கிறதுக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் டிஎஃப் டுவெல்ல நம்ம சொல்லலாமே, அந்த missile four hundred plus kilometre range கொண்ட மிசைல் மேக்ஸ் சிக்ஸில் வரும். அந்த மிசைல் அவன் இந்தியாவுக்கு எதிராக ஏவனா அவன் சொல்கிற மாதிரி நம்மளால கன்வென்ஷனல் வெப்பனை இந்தியாவுக்கு எதிராக சீனா யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்ல முடியாது, because அது ஒரு டாக்டிக்கல் வெப்பன். ஆனால் நம்ம கிட்ட அது மாதிரி ஒரு ஆப்ஷனே இல்லை. பட் பிரளய் கொடுக்கக்கூடியது இந்த ஒரு லிவரேஜ் தான். அதாவது Pralay pure and pure tactical மிசைலாக இருக்குது. கன்வென்ஷனல் வார்ஹெட்டை கொண்டு இதனால் யூஸ் பண்ண முடியாது. பட் அதே நேரத்தில் மல்டிபிள் வார்ஹெட்ஸ் இதனால் எடுத்துக்கிட்டு போக முடியும். ஸோ இப்போ சீனா நமக்கு எதிராக ஒரு நானூறு கிலோமீட்டர் ஐநூறு கிலோமீட்டர்ல தாக்குதல் நடத்துறான்னா ஷுவர்லி நம்ம அக்னி மாதிரியான மிசைலை கொண்டு போய் தாக்குதல் நடத்த வேணும் எல்லையில அப்படிங்கிற தேவை இருக்காது. நாமளும் பதிலுக்கு பிரளய மாதிரியான மிசைல்களை ஏவுனாவே போதும், பதிலுக்கு பதில் அவனுக்கு நம்ம கொடுக்க முடியும். ஸோ இதுதான் மிகப்பெரிய ஸ்ட்ராட்டஜிக் அட்வான்டேஜா இந்தியாவுக்கு இருப்பது. ரஷ்யாவின் இஸ்காந்தர் மிசைல் அதோட இம்பாக்ட் என்ன, அது போர் நேரங்களில் ரஷ்யாவுக்கு எப்படி கை கொடுக்குது அப்படிங்கிறத நமக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா உக்ரைனுக்கு எதிராக பல வாட்டி அதை பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க ரஷ்யான்ஸ். அண்ட் உலக நாடுகளே அந்த இஸ்காந்தர் மிசைலை பார்த்து பயந்துகிட்டு இருக்கிறாங்க. ஈவன் பெலாரஸ்ல பொசிஷன் பண்ண காரணத்தினால நேட்டோ நாடுகள் இப்போ பெலாரஸை பார்த்து பயந்துகிட்டு இருக்கிறாங்க. இஸ்கந்தர் கொடுக்கக்கூடிய அதே இம்பாக்டை தான், அதோடைய தீவிரத்தன்மை தான் நம்ம பிரளய மிசைலுக்கும் இருக்கு. ஆல்மோஸ்ட் இது Indian version of Russian Iskander அப்படின்னு கூட சொல்லலாமே. கன்வென்ஷனல் மிசைல், அதாவது நியூக்ளியர் வார்ஹெட்டை கொண்டு போகக்கூடிய மிசைல். ஆனால் நம்ம கிட்ட இருப்பது டாக்டிக்கல் மிசைல். இதுதான் வித்தியாசம். வித்தியாசங்கிறத காட்டிலும் இது ப்ரிவிலேஜ் நமக்கு. ஸோ இஸ்கந்தர் மிசைல் எந்த அளவுக்கு பயத்தை கொடுக்குதோ அதே பயத்தை எதிரிகளுக்கு இந்தியாவின் பிரளயனால கொடுக்க முடியும். ஸோ அதற்கான டேட்டா ஷீட்டை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. நெக்ஸ்ட் டிஎஃப் டுவெல், இது சீனாவின் மிசைல். சீனாவின் மிசைல் அப்படிங்கிறது நம்ம கண்டிஷனை மட்டும் நம்ம பார்க்கும்போது இந்தியாவுக்கு எதிராக இவனால இந்த மிசைலை பயன்படுத்த முடியும். அண்ட் இந்த மிசைலோடைய இம்பாக்டை காட்டிலும் இந்தியாவின் பிரளயோடைய தாக்குதல் இம்பாக்ட் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். Because அவனுடைய வார்ஹெட் அரௌண்ட் நானூறு நானூற்றி ஐம்பது கிலோகிராம் கொண்ட வார்ஹெட் தான். ஆனால் நம்ம கிட்ட இருக்கிறது மல்டிபிள் வார்ஹெட்ஸ். சுமார் ஆயிரம் கிலோகிராம் இருக்கக்கூடிய வார்ஹெட்டை நம்மளால பிரளயில வச்சு லான்ச் பண்ண முடியும் ஐநூறு கிலோமீட்டர் வர மேக்ஸ் ஸ்பீடில். இதனால அவனுடைய டிஎஃப் டுவெல் கொடுக்குற இம்பாக்டை காட்டிலும் நம்மளுடைய பிரளய கொடுக்குற இம்பாக்ட் அப்படிங்கிறது அதி தீவிரமாக அவனுக்கு இருக்கும். இதன் காரணமாக இத்தனை நாள் வரை இருந்த ஒரு எழுதப்படாத சட்டம், சீனா இந்தியாவுக்கு எதிராக சேஃபா ஒரு தாக்குதல் நடத்த முடியும், ஆனா பதிலுக்கு இந்தியா நடத்தணும் அப்படின்னு நினைச்சா அவங்க கிட்ட மிசைல் இல்லை அப்படிங்கிற ஒரு சட்டம் இனி திருத்தப்படும். இந்தியாவும் பதிலுக்கு பிரளய மிசைலை கொண்டு சீனாவுக்கு எதிராக ஐநூறு கிலோமீட்டர் வரம்பு வர சேஃபா டார்கெட் அடிச்சுட்டு போவாங்க. இப்ப இந்த pralay missile இந்தியாவுக்கு கொடுக்கக்கூடிய பிளெக்சிபிளா இருக்கு. சீனா இந்த மிசைல் உண்மையிலுமே பார்த்து பயப்பட வேண்டிய கட்டாயத்துல தான் இருக்கிறாங்க. ஒரு பக்கம் பினாக்கா நூத்தி இருபது கிலோமீட்டர் ரேஞ்ச், அதை நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம் எப்படி சேச்சுரேஷன் அட்டாக்கு நாம அதை பயன்படுத்தலாம் அப்படின்னு. சால்வோ ஃபைலிங்ல இருக்கக்கூடிய பிரளய் அப்படிங்கிறது டீப் பெனிட்ரேஷன் ஸ்ட்ரைக்குக்கு ஒரு டாக்டிக்கலா கிளீனா நம்மளால தாக்குதல் நடத்திட்டு போக முடியும். அதுதான் இந்த காணொலி மூலியமா நான் உங்களுக்கு சொல்ல வரேன். இதை பற்றின உங்களின் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க. மறக்காம நம்ம drdo டிசம்பர்ல செஞ்ச சாதனைகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ல கமெண்ட்டை போட்டுட்டு போங்க. இது மாதிரி பல காணொலிகள் இந்திய ஆயுதங்களை பத்தி டீப்பா தெரிஞ்சுக்கிறதுக்கு aayudham arivom அப்படிங்கிற நம்ம defence news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணி இது மாதிரி பல வீடியோஸை பத்தி என்ஜாய் பண்ணுங்க. Until it's signing off from aayudham arivom and stay tuned for next video. நன்றி, வணக்கம்.